ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த உதவி பேராசிரியர் பணிக்கான மாநில தகுதி தேர்வில் பல்வேறு சர்ச்சைகள் வெடித்திருக்கின்றன. என்ன நடந்தது என்பது குறித்த தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சங்கரன். வணக்கம் சங்கரன், தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய உதவி பேராசிரியர் பணிக்கான தேர்வில் என்னென்ன சர்ச்சைகள் ஏற்பட்டிருக்கிறது? இந்த சர்ச்சைகளுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் தரப்பிலிருந்து ஏதேனும் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறதா? முழு விவரங்கள்.
கலை அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியில் சேர வேண்டுமென்றால் மாநில அளவில் மாநில தகுதி தேர்வு, தேசிய அளவில் என்றால் தேசிய தகுதி தேர்வு ஆகியவற்றை எழுதி அதில் வெற்றி பெற வேண்டும் என்பது விதிமுறையாக இருக்கிறது. தமிழகத்தில் மாநில அளவிலான தகுதி தேர்வு என்பது பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதம் கடந்த ஆறாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்திய இந்த தேர்வில் தொண்ணூறாயிரத்திற்கும் அதிகமான பட்டதாரிகள் பங்கு பெற்றனர். தேர்வுக்கு பிறகு விடைத்தாள் அந்த விடைகளை இணையதளம் வழியாக ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டு விடைகள் தொடர்பாக ஆட்சேபனை தெரிவிக்கக்கூடிய தேர்வர்கள் தெரிவிக்கலாம் என்றும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. ஆனால் தேர்வர்களுடைய அந்த விடைத்தாள் நகலை இணையதளத்தில் வெளியிடவில்லை. தேர்வர்களுடைய விடைத்தாள் நகல்களை இணையத்தில் வெளியிட்டால் மட்டுமே தாங்கள் எழுதிய விடைகளுக்கும் தேர்வு வாரியம் வெளியிட்ட விடைகளும் சரியாக இருக்கிறதா, முரண்பாடுகள் இருக்கிறதா என்பதையெல்லாம் பார்த்து மேல்முறையீடு செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நாடு முழுவதிலும் இந்த விடைத்தாள் நகல் என்பது இணையதளத்தில் வெளியிடுவது ஒரு அதிகாரப்பூர்வமாக தொடர்ந்து ஒரு நடைமுறையாகவே இருக்கிறது. ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரியம் விடைத்தாள் நகலை இணையத்தில் வெளியிடாமல் ஆட்சேபனைகளை தெரிவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருப்பது தேர்வர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கேள்விகள் குளறுபடிகளாக, தவறான கேள்விகளாக இருப்பதாகவும் தேர்வர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். இப்படி இந்த மாநில தகுதி தேர்வில் பல்வேறு முரண்பாடுகளும் பல்வேறு சர்ச்சைகளையும் சுற்றி வருவது சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய வைரலாக பரவி வருகிறது. இந்த குற்றச்சாட்டுகளும் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய கருத்துக்களை பெறுவதற்கு நாம் முயற்சித்த போதும் கூட ஆசிரியர் தேர்வு வாரியம் தரப்பில் எவ்விதமான பதிலும் கிடைக்கவில்லை. எனவே இந்த தேர்வில் என்ன நடந்தது, தற்போதைய நிலை என்ன, விடைத்தாள் நகலை இணையத்தில் வெளியிடாததற்கு என்ன காரணம் என்று பல்வேறு கேள்விகளுக்கான விடைகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என்பது தேர்வர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு.